சக்தி சர்க்கரை ஆலை மொடக்குறிச்சி யூனிட் பகுதியில் உள்ள விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். கரும்புல வந்து மகசூலை கூட்டுவதற்கு பல காரணங்கள் இருக்குது. அதில் வந்து ஒன்று வந்து நீர் நிர்வாகம். நீர் நிர்வாகம் இல்லைன்னா எதுவுமே இல்லை. நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார். சக்தி சர்க்கரை ஆலையை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நீர்வள ஆதாரம்னு பார்த்தா ஒன்லி எல்பிபி வாய்க்கால் பாசனம்ங்க. அது இல்லாமல் வந்து கிணத்து பாசனம். இந்த நீரை வந்து எப்படி சிக்கனமாக வந்து நம்ம பயன்படுத்தணும், அதனால் நமக்கு என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத பற்றி இப்போ உங்களுக்கு கொஞ்சம் விரிவாக நான் சொல்கிறேன். முதல்ல பார்த்திங்கன்னா சொட்டு நீர் குறித்த காலத்தில் குறித்த அளவில் குறித்த நேரத்தில் சொட்டு நீர் குழாய்கள் மூலம் பயிரினுடைய வேர் பகுதிக்கே கொண்டு சென்று நீரை பாய்ச்சுவது தான் சொட்டு நீர். நடைநீரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் லிட்டர் தண்ணி தேவைப்படுது ஒரு வாரத்துக்கு. சொட்டு நீரில் வந்து ஒரு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபதாயிரம் லிட்டர் கணக்கு போட்டிங்கன்னா ஏழு நாளில் வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் லிட்டர் தான் க தண்ணி தேவைப்படுது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாம் வந்து தண்ணியை வந்து ஐம்பத்தஞ்சு பெர்சன்ட் வரைக்கும் நம்மளால் சேமிக்க முடியுது.
டியூப்பு வைக்கிறோம், கருப்பு ஓஸ் பாயிண்ட்டை வச்சுட்டு திருப்பி அதே டிராக்டரில் ஓட்டினோம்னா பார் கட்டிடுது. இவ்வளோ உயரம் பார் ஏறிக்குது, டியூப்பு உள்ளே போயிடுது. அது தண்ணி பாயும் போது சுற்றி நல்லா தண்ணி ஈரம் கரெக்டாக வற்றாமல் நிற்கிது. அதிகமாக செலவு இல்லை. ஓரளவுக்கு வந்துங்கன்னா ஒரு கேட் வால் விட்டு அடுத்த கேட் வால் மாற்றிடுறோம். அது அதில் பாஞ்சிக்கிட்டு வருது. கரும்பு முளைச்சி வரும்போது ஒரே மாதிரி வருது. அதனால் வந்து இது நமக்கு நடவில் எந்த பிரச்சனையும் இல்லை. இது குறைஞ்சது நல்ல முறையில் நம்ம மனசை வச்சு செஞ்சோம்னா ஆறுலேருந்து ஏழு நடவு இதில் நம்ம எடுக்கலாம் கட்டை. முதல்ல வந்து ஐம்பது வந்தால் அதுக்கு மேலே விவசாய இன்ட்ரெஸ்ட் வந்து செஞ்சால் அறுபது எழுபது கூட எடுக்கிறாங்க டன்னு ஏக்கருக்கு. இது வந்து ஒரு நாளைக்கு ஒரே லைன் பாய்ஞ்சிக்கிட்டு இருந்த காடு இன்றைக்கி ஒரு நாளைக்கு மூணு ஏக்கர் பாயுது. ரெண்டு நாளில் ஆறு ஏக்கர் பாஞ்சிருது. தண்ணி வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்குது.
நம்ம ஏரியாவில் பார்த்திங்கன்னா இப்போ சக்தி சர்க்கரை ஆலை பூந்துறை சேமூருக்கு உட்பட்ட பகுதியில் வந்து ஒரு மூணாயிரம் விவசாயிகள் இருக்காங்கன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு விவசாயிகள் வந்து சொட்டு நீரை வந்து உபயோகிச்சுட்டு வர்றாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா உர நிர்வாகம். சொட்டு நீரில் உர நிர்வாகம் அப்படிங்கிறதா இன்றைக்கி வந்து மெயின். இது அந்த சொட்டு நீரில் வந்து உரத்தை கரைச்சி கொடுத்து பயிரினுடைய வேர் பகுதிக்கே கொண்டு போய் செலுத்துறதுனால கரும்பு பயிர்கள்னால நன்றாக வளர்ந்து தூர் விட்டு நமக்கு வந்து அதிக மகசூலை கொடுக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி பெர்சன்ட் வரைக்கும் சொட்டு நீரில் வந்து மகசூல் அதிகரிக்குது அப்படின்னு வல்லுநர்கள்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணி முடிவு சொல்லியிருக்காங்க. நாமளும் வந்து நிறைய இடங்களில் கண்கூடாக பார்த்துருக்கோம். ஏன்னா விவசாயிகள் வந்து அவங்க சொட்டு நீர் போட்ட விவசாயிகள் எடுத்துருக்கிற இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ இருபது பர்சன்ட் வரைக்கும் நமக்கு வந்து மகசூல் வந்து கூட கிடைக்குது. இன்னொரு இது பார்த்திங்கன்னா சொட்டு நீரினுடைய அனுகூலங்கள்னு பார்க்கும்போது களை வந்து அந்த பயிரினுடைய அடிப்பகுதியில் வேர் பகுதியில் மட்டும் நாம் இது பண்ணுறதுனால அது இப்போ சைடில் வந்து களைகள் முளைப்பது வந்து கட்டுப்படுத்தப்படுகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா மேடு பள்ளமான இடங்கள்லையும் வந்து சொட்டு நீரை போட்ட போட்டு நாம் வந்து பயிர் பண்ணலாம். இதே வந்து நடநீராக வந்து மேடு பள்ளமான இடங்களில் வந்து பண்ண முடியாது. ஸோ இது வந்து இதெல்லாமே அனுகூலம். பயிர்களுடைய வேர் பகுதிக்கே வந்து உரங்களை செலுத்தி கொடுக்கறதுனால வந்து உர செலவு மிச்சமாகிறது இல்லாமல் ஆள் கூலியும் மிச்சமாகுது, உரத்தினுடைய பயன்பாடும் வந்து அதிகரிக்குது. அந்த சொட்டு நீரில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல அதனுடைய கருவிகள் பார்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து சொட்டு நீரில் வந்து மணல் வடிகட்டி, தலைப்பகுதின்னு சொல்லக்கூடிய அதில் வந்து மணல் வடிகட்டி, தட்டு வடிகட்டி, வெஞ்சுரி, வெஞ்சுரின்னு சொல்லக்கூடியது தான். அதில் தான் வந்து உரத்தை வந்து நம்ம வந்து உறிஞ்சி பயிர்களுக்கு அனுப்புகிறோம். இன்னொன்று வந்து ப்ரெஷர் மீட்டர், இதெல்லாம் வந்து இந்த ஹெட் யூனிட்டில் வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மணல் வடிகட்டியை வந்து நாம் வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்காவது சுத்தப்படுத்தணுங்க. தட்டு வடிகட்டியை பார்த்தீங்கன்னாக்கா அட்லீஸ்ட் டெய்லி ஒரு நாள் டெய்லி ஒரு தடவையாவது சுத்தப்படுத்தணும். அந்த வெஞ்சுரி மூலமாக வாரத்தில் ஒரு தடவை சக்தி சர்க்கரை ஆலையினுடைய உரப்பரிந்துரை அட்டவணைப்படி வந்து நீங்கள் அட்டவணை வந்து அட்டவணை பரிந்துரைப்படி வந்து உரம் கொடுக்கலாமுங்க. அது வந்து எல்லாத்துக்குமே எல்லா விவசாயிகளுக்கும் நம்ம வந்து உரப்பரிந்துரை அட்டவணை கொடுத்துருக்குறோம். அதிலேருந்து அதில் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து உரத்தை கொடுக்கலாம். கூட்டியும் கொடுக்க வேண்டாம், ரொம்ப குறைச்சும் கொடுக்க வேணாம். இது வந்து உரம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இரநூத்தி பத்து நாள் வரைக்கும் உரம் வந்து சொட்டு நீரில் கொடுத்துக்கிட்டே வரலாம். அப்போ வந்து உங்களுக்கு வந்து தொடர்ந்து பயிரினுடைய வளர்ச்சி வந்து மாறாமல் வந்து ஒரே மாதிரி சீராக இருக்குது. நமக்கு வந்து மகசூலும் கூட கிடைக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
இதில் வந்து ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த சொட்டு நீர் பாசனத்தை நீங்கள் பண்ணுறது நல்ல விஷயந்தான், இல்லைன்னாலும் அதை பராமரிக்கிறது ரொம்ப அவசியம். அது நல்லா பராமரிச்சிங்கன்னா தான் அதோட முழு பலன் கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம சொட்டு நீர் பாசனம் இல்லாமல் சாதாரணமாக பாய்ச்சலில் போட்டோம்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு நாற்பத்தஞ்சு டன் மகசூல் கிடைக்கிறதுன்னா, சொட்டு நீர் பாசனத்தில் நீங்கள் பண்ணிங்கன்னா குறைஞ்சது ஐம்பத்தி மூணுலேருந்து ஐம்பத்தஞ்சு டன் சாதாரணமாக எடுத்தாகணும். அந்த வித்தியாசம் இருந்ததுன்னா தான் நீங்கள் அந்த சொட்டு நீர் பாசன முறையை முழுமையாக பயன்படுத்துகிறீங்க, முழுமையாக பராமரிப்பு பண்ணுறீங்கன்ற அர்த்தம். சொட்டு நீர் பாசன விவசாயிகளுக்குன்னு பயிற்சிகள் ஏற்பாடு பண்ணி செஞ்சுட்டு இருக்காங்க. அதிலெல்லாம் நீங்கள் அவசியம் கலந்துக்கணும். கூறுற கருத்தெல்லாம் நீங்கள் கரெக்டாக கேட்டு நடந்துக்கணும். பண்ணிங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த நாற்பத்தஞ்சு டன் சராசரியிலேருந்து ஐம்பத்தஞ்சு டன் சராசரிக்கு போகிறதுக்கு வெகு நாள் ஆகாது. அதனால் இந்த ஒத்துழைப்பெல்லாம் உங்கள்கிட்ட நாங்கள் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம். உங்களுடைய எந்த தேவைகளுக்கும் எங்களோட நிர்வாக பணியாளர்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களை சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. சக்தியோடு இணைவோம், வருங்காலம் வெல்வோம்.